வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த ஆவணங்கள் ரொம்ப ஆழமான சில கேள்விகளை எழுப்புது.
ஆமா.
அதுலயும் மையமான கேள்வி இதுதான். எல்லாம் வல்ல ஒரு கடவுள், அன்பு நிறைஞ்ச ஒரு கடவுள், ஒரு உலகத்தை உருவாக்கும்போது அதுக்குள்ள பாவம்ங்கிற விஷயம் எப்படி நுழைய முடிஞ்சது?
கரெக்ட்.
இந்த மூலங்களின்படி இதுக்கு பதில் சுதந்திர சித்தம், அதாவது ஃப்ரீவில் இருக்கு. கடவுளை நேசிக்கிறதுக்கான ஒரு தேர்வா அது கொடுக்கப்பட்டா. அதே சமயத்துல பாவம் செய்யறதுக்குமான ஒரு வழியாவும் அது திறந்தே இருக்கு.
ஆமா, நீங்க சொல்ற அந்த புள்ளி தான் ரொம்ப முக்கியமானது. இந்த குறிப்புகள் இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது.
என்ன அது?
நம்ம படைப்புனா ஏதோ ஒரு நாள்ல செஞ்சு முடிக்கப்பட்ட ஒரு விஷயம்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா இந்த ஆவணங்கள் படைப்புங்கிறது இன்னும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு செயல்முறை, ஒரு ஒர்க் இன் ப்ராக்ரஸ்னு சொல்லுது.
ஓ,
இதுல சிலுவைங்கிறது வெறும் பாவ மன்னிப்புக்கான ஒரு நிகழ்வு மட்டும் இல்ல. அது மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஃப்ரீ வில்ல பர்ஃபெக்ட் ஆக்குறதுக்கான கடவுளோட திட்டத்துல ஒரு முக்கியமான கட்டம்னு விவரிக்குது.
ஓகே, இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ ஃப்ரீ will, பாவம், சிலுவை இந்த மூணுக்கும் உள்ள அந்த சிக்கலான கனெக்ஷனை இந்த டாக்குமெண்ட்ஸ் எப்படி விளக்குதுன்னு தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். சரி, முதல்ல இந்த ஃப்ரீ will கான்செப்டுக்கே வருவோம். தன்னோட படைப்புகள் தன்னை ஒரு ரோபோ மாதிரி அடிபணியறத விட மனப்பூர்வமா நேசிக்கணும்னு கடவுள் விரும்பலாம், அதுக்காக ஃப்ரீ will கொடுத்தாருன்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
ஆமா.
ஆனா இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒரு படைப்பை உருவாக்கிட்டு அது பாவம் செய்யும்னு தெரிஞ்சே அதுக்கு சுதந்திரத்தை கொடுக்கறதுங்கிறத புரிஞ்சிக்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இது ஒரு பெரிய ரிஸ்க் மாதிரி தெரியலையா?
நிச்சயமா. அதுதான் இந்த விஷயத்தோட மைய புதிரே. உண்மையான அன்புங்கிறது கட்டாயத்துல வராது, அது ஒரு தேர்வா தான் இருக்க முடியும்.
சரி.
அந்த தேர்வு கொடுக்கறப்போ தவறானதை தேர்ந்தெடுக்கிறதுக்குமான வாய்ப்பை கொடுத்தே ஆகணும். இது எப்படின்னா ஒரு சக்தி வாய்ந்த ஏஐயை உருவாக்குற மாதிரி தான்.
ஓ,
அந்த ஏஐ தனக்கு பிடிச்சதை செய்யணும்னு முழு சுதந்திரம் கொடுத்தா அது நாம எதிர்பார்க்காத தப்பான முடிவையும் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் இதை பார்க்கணும்.
நல்ல உதாரணம். அப்போ பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பு 0% இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் பாவம் நடந்தே தீரும்னு சொல்றீங்களா?
இந்த ஆவணங்கள் அதான் சொல்லுது. காலப்போக்குல அந்த வாய்ப்பு எவ்வளவு சின்னதா இருந்தாலும் அது ஒரு கட்டத்துல நிஜமாகிடும். இங்க தான் இன்னொரு ஆழமான கருத்து வருது. காலம் கடந்த கடவுளோட பார்வையில எதிர்காலத்துல நடக்க போற பாவம் படைப்பு தொடங்கும் போதே அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஓ, அப்படியா?
ஆமா. அதனால தான் படைப்பு அதோட ஆரம்ப நிலையில முழுமையடையாத ஒன்னா பார்க்கப்படுது. அது ஒரு செயல்முறையோட முதல் படி, அவ்வளவுதான்.
நான் இதுவரைக்கும் படைப்புங்கிறது ஒரு தடவை செஞ்சு முடிச்ச விஷயம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது இன்னும் நடந்துட்டு இருக்கிற ஒரு செயல்முறைன்னு சொல்றது முற்றிலும் புதிய கோணமா இருக்கே. அப்போ அந்த செயல்முறையோட அடுத்த கட்டம் என்ன?
அடுத்த கட்டம் தான் அந்த ஃப்ரீ வில்ல முழுமையாக்குறது. அதுக்கு கடவுள் தாம் பக்கத்துல இருந்து ஒரு செயல் செய்ய வேண்டியிருக்கு.
என்ன செயல்?
இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, படைப்புகள் தானாகவே கடவுளை முழுமையா நேசிக்க முடியாது. முதல்ல கடவுளோட அன்பு எவ்வளவு பெரியதுன்னு அவை அனுபவிச்சு பார்க்கணும். அந்த அன்பை வெளிப்படுத்துற நிகழ்வு தான் சிலுவை.
ஓகே, அப்போ சிலுவைங்கிறது கடவுளோட அன்பை நிரூபிக்கிற ஒரு செயல். இந்த அன்பு படைப்புகளை ரெண்டு விதமா பாதிக்குதுன்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது இல்லையா?
ஆமாம், சிலுவையில வெளிப்பட்ட அந்த தியாக அன்பை பார்க்கும்போது சில படைப்புகள் அந்த அன்பை ஏத்துக்கும். அப்படி ஏத்துக்கிறவங்க கடவுளை இன்னும் தீவிரமா ஆழமா நேசிக்க ஆரம்பிப்பாங்க.
சரி.
ஆனா இன்னொரு பக்கம் சில படைப்புகள் அந்த அன்பை நிராகரிக்கும். அவங்க கடவுளை எதிர்க்கிற நிலையிலேயே நிரந்தரமா இருந்துருவாங்க. இப்படி சிலுவை ஒரு பிரிவினையை உண்டாக்குது.
ஒரு நிமிஷம், இங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம். அன்பை ஏத்துக்கிறவங்க கடவுளுக்கு எதிரா பாவம் செய்யறது சாத்தியமற்றதாகிடும்னு சொன்னீங்க. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? அவங்க கிட்ட இருந்து ஃப்ரீ will பறிக்கப்படுதா? அப்ப அவங்க மறுபடியும் ரோபோ மாதிரி ஆகிடுவாங்களா?
இல்ல இல்ல, நல்ல கேள்வி. ஃப்ரீவில் பறிக்கப்படல, அது முழுமையாக்கப்படுது.
முழுமையாக்கப்படுதா?
ஆமா, இந்த ஆவணத்துல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மகனுக்கு அவனோட பெற்றோரை கொல்றதுக்கு உடல் ரீதியான திறன் இருக்கலாம்.
ஆனா
ஆமா, அவன் அவங்க மேல வச்சிருக்கிற அந்த அன்பு அந்த செயலை செய்யறதையே அவனுக்கு சாத்தியமற்றதா நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒண்ணா மாத்திடுது. இது அவனோட சுதந்திரத்தை பறிக்கல இல்லையா? பரன் அது அவனோட அன்பின் வெளிப்பாடு.
புரியுது. So you still can technically do it, but the love is so overwhelming that you just won't. அதுதான் முழுமையாக்கப்பட்ட சுதந்திர சித்தம்ங்கிறதா?
எக்ஸாக்ட்லி, சரியா சொன்னீங்க. அந்த நிலையில பாவம் செய்யாம இருக்கிறது ஒரு கட்டளையா இருக்காது, அது அன்போட இயல்பான விளைவா இருக்கும். இந்த அன்பு தான் படைப்பு முழுமையாக்குற கருவின்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
சரி, இந்த சிலுவை நிகழ்வு ஒரு தனி மனுஷனோட மீட்புங்கிறத தாண்டி ஒரு பிரபஞ்ச அளவுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இந்த குறிப்புகள்ல இருக்கு. அத சில முக்கிய கருப்பொருட்களா பிரிச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல நீதி மற்றும் சட்டம். இந்த விஷயத்துல சிலுவை எப்படி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது?
இது ரொம்ப முக்கியமான பகுதி. முதலாவதா கடவுளோட நீதி நிரூபிக்கப்பட்டது. இத புரிஞ்சுக்க பாவம் செஞ்ச ரெண்டு நபர்களை ஒப்பிட்டு பார்க்கணும். ஆதாம் மற்றும் சாத்தான். ரெண்டு பேருமே பாவம் செஞ்சாங்க.
சரி.
ஆனா ஆதாம் மனம் திரும்ப வாய்ப்புள்ளவனா இருந்தான். சாத்தான் மனம் திரும்ப மறுத்து தொடர்ந்து எதிர்ப்பை காட்டுனான். இப்போ கடவுள் மனம் திரும்பும் ஆதாமுக்காக தன்னையே பலியாக கொடுத்து அவனை மீட்கும்போது அது கடவுளோட கருணையை மட்டும் காட்டல, நீதியும் காட்டுது.
ஓகே.
அதே சமயத்துல மனம் திரும்ப மறுக்கிற சாத்தானை தண்டிக்கிறதும் நீதியா மாறுது. அதனால சிலுவைங்கிறது கருணையும் நீதியும் சந்திக்கிற ஒரு புள்ளியா பார்க்கப்படுது.
புருங்க, இந்த நீதிங்கிற வார்த்தைய நாம அடிக்கடி கேக்குறோம். ஆனா இந்த இடத்துல ஆதாமோட மீட்புக்கும் சாத்தானோட தண்டனைக்கும் இடையில இருக்கிற அந்த நீதிய இந்த ஆவணங்கள் எப்படி வரையறுக்குது? இது வெறும் சட்ட ரீதியான நீதியா, இல்ல அதை விட ஆழமானதா?
இது வெறும் சட்ட ரீதியான நீதி மட்டும் இல்ல, இது உறவுகளின் அடிப்படையிலான நீதி, ரிலேஷனல் ஜஸ்டிஸ்.
Relational justice.
ஆமா, கடவுள் தன்னோட படைப்பு மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருங்கிறத நிரூபிச்சு அந்த உறவை சரி செய்ய முயற்சி பண்றார். அந்த முயற்சிக்கு பிறகும் ஒருத்தர் எதிர்த்து நின்னார்னா அப்ப கிடைக்கிற தண்டனை முழுமையான நீதியா பார்க்கப்படுது.
புரியுது. ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஒருத்தரை ஏத்துக்கிட்டாங்க, இன்னொருத்தர் நிராகரிச்சாங்க.
கரெக்ட். அதனால தீர்ப்பு நியாயமானதுன்னு பிரபஞ்சத்துக்கே நிரூபிக்கப்படுது.
ஓகே, இது ஒரு புது பார்வை. அடுத்ததா கட்டளைகளோட உண்மை நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க. அது என்ன?
ஆமா, இந்த ஆவணங்கள் இயேசுவை கடைசி ஆதாம்னு குறிப்பிடுது. முதல் ஆதாம் எப்படி ஒரு தோல்வியின் தொடக்கமா இருந்தாரோ அதுக்கு நேர்மாறா இவரோட கீழ்ப்படிதல் ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குது. கடைசி ஆதாம் மரணத்துக்கு உட்பட்ட ஒரு சாதாரண மனுஷ உடம்புல வாழ்ந்த போதும் கடவுளோட கட்டளைகளை 100% கடைபிடிச்சார். இதனால கடவுளோட சட்டங்கள் ரொம்ப கஷ்டமானது, மனுஷனால அதை கடைபிடிக்க முடியாதுன்னு சாத்தான் சொன்ன குற்றச்சாட்டு பொய்யாக்கப்பட்டது.
இது தவிர பாவத்தோட உண்மையான முகம், கடவுளோட உண்மையான குணம், இது ரெண்டையும் சிலுவை வெளிப்படுத்துதுன்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது. அது எப்படி?
மிகச் சரியான கேள்வி. இங்கதான் இந்த ஆவணங்கள் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொல்லுது. முதல்ல பாவத்தோட இறுதி விளைவு என்னன்னு வெளிப்படுத்தப்பட்டது.
பாவத்தோட இறுதி விளைவா?
ஆமா, பாவங்கிறது ஏதோ சின்ன தப்பு இல்ல. அதோட உச்சகட்ட குரூரம் என்னன்னா, கடவுளே மனுஷனா பலவீனமா பூமிக்கு வந்தப்போ பாவம் அவரை கொன்னுது. இது மூலமா பாவத்தை அதோட வழியில விட்டா அதோட கடைசி விளைவு கடவுளையே கொல்றதுதான்னு எல்லா படைப்புகளுக்கும் வெளிப்படையா காட்டப்பட்டது.
இது ரொம்ப தீவிரமான ஒரு கருத்து. அப்போ கடவுளோட குணம் எப்படி வெளிப்படுத்தப்பட்டது?
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நாம கடவுளோட மகிமைனா அதிகாரம், சக்தி, பிரம்மாண்டம்னு நினைப்போம். ஆனா இந்த குறிப்புகளின்படி கடவுளோட உண்மையான மகிமையே எந்த தகுதியும் இல்லாத பாவம் செஞ்ச படைப்புகளுக்காக தன்னைத்தானே தியாகம் செஞ்ச அந்த அன்புல தான் இருக்குதாம்.
எதுல இருக்கு?
அதிகாரத்துல இல்ல, அன்புல தான் மகிமை இருக்குங்கிறது தான் இதோட மையப்புள்ளி.
வாவ்!
இந்த தியாகத்தின் மூலமா கடவுள் எவ்வளோ பெரிய அன்புள்ளவர்னு பிரபஞ்சத்துக்கே நிரூபிக்கப்பட்டது.
சரி, கடவுளோட நீதி, அன்பு, கட்டளைகளோட உண்மையெல்லாம் சிலுவையில நிரூபிக்கப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதோட பிராக்டிக்கல் ரிசல்ட் என்ன? தனிப்பட்ட ஆதாம் மீட்கப்பட்டார்னு சொன்னீங்க. அதுக்கு மேல மொத்த படைப்பும் இதனால எப்படி முழுமையை நோக்கி போகுது?
இது ரெண்டு வழியில நடக்குது. ஒன்னு, ஆதாம் மீட்கப்பட்டார். முதல் ஆதாம் செஞ்ச பாவத்துக்காக அவன் பெற வேண்டிய மரணத்தையும் சாபத்தையும் கடைசி ஆதாம் ஏத்துக்கிட்டார். இது ஒரு நேரடியான மீட்பு.
ஓகே.
ரெண்டாவது, சுதந்திர சித்தத்தை முழுமையாக்க ஒரு அடித்தளம் அமைக்கப்பட்டது. கடைசி ஆதாம் கட்டளைகளை கடைபிடிச்சது மட்டும் இல்லாம முதல் ஆதாம் மாதிரி இருக்கிற மனுஷங்க அதே போல வாழ தேவையான சக்தியையும் பரிசுத்தாவியின் மூலமா கொடுக்கறாருன்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
அதாவது ஜெயிக்கிறதுக்கான வழியை மட்டும் காட்டாம ஜெயிக்கிறதுக்கான பலத்தையும் கொடுக்கறாரு.
சரியா சொன்னீங்க.
இதுல குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தியாகிகள்னு ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கே, அது ஏன் ஒரு குறிப்பிட்ட எண்?
அவங்களோட தியாகம் எப்படி படைப்பை முழுமையாக்க உதவுதுன்னு இந்த ஆவணங்கள் விளக்குதா?
விளக்குது. இது ஒரு சட்டரீதியான உருவகம் மாதிரி. ஒரு நீதிமன்றத்துல ஒரு உண்மையை நிரூபிக்க பல சாட்சிகள் தேவைப்படுற மாதிரி.
ஓ, சாட்சிகளா?
ஆமா, கடவுளோட கட்டளைகள் நியாயமானவ, மனுஷனால கடைபிடிக்க முடியுங்கிற உண்மைய கடைசி ஆதாம பின்பற்றி மரணம் வரைக்கும் கீழ்ப்படிகிற ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தியாகிகள் தங்களோட வாழ்க்கை மூலமா நிரூபிக்கிறாங்க. அவங்க தான் அந்த உண்மைக்கான சாட்சிகள்.
அந்த சாட்சியம் முழுமையடையும் போது
சாத்தானோட குற்றச்சாட்டுகள் சட்ட ரீதியா செல்லாததாகுது. அப்போ படைப்பு அதோட நிறைவை நோக்கி நகரத் தொடங்குது.
அப்போ இந்த எல்லா நிகழ்வுகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? படைப்பு எப்படி முழுமையடையும்?
இந்த சாட்சியங்கள் எல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு நாள் வந்த பிறகு பாவமும் மரணமும் நெருப்பு ஏரின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல தள்ளப்படும்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
நெருப்பு ஏரியா?
அது ஒரு உருவகம். அதாவது பிரபஞ்சத்திலிருந்து பாவமும் பாவம் செய்யறதுக்கான வாய்ப்புமே முழுமையா நீக்கப்படுது. அப்போ படைப்புகளோட சுதந்திர சித்தம் முழுமையாக்கப்பட்டு அன்புல நிலைச்சு நிக்கும். அதுதான் படைப்போட இறுதி நிலை, அதோட முழுமையான நிறைவு.
ஆக இந்த ஆவணங்களை வச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய சித்திரம் கிடைக்குது. கடவுள் அன்பை விரும்பினதால ஒரு ரிஸ்க் எடுத்து ஃப்ரீ வில்ல கொடுத்தார். அந்த ஃப்ரீ will பாவத்துக்கான கதவை திறந்து வச்சுது. அந்த பாவத்தை சரி செய்யறது மட்டும் இல்லாம அந்த ஃப்ரீ வில்லையே அடுத்த கட்டத்துக்கு, அதாவது பாவம் செய்ய முடியாத அளவுக்கு அன்புல முழுமையாக்குற ஒரு பிரம்மாண்டமான திட்டம் தான் சிலுவை.
ஆமா.
அது கடவுளோட குணத்தை நிரூபிச்சு படைப்ப அதோட இறுதி இலக்குக்கு கொண்டு போகுது.
ஆமா, இதுதான் இந்த குறிப்புகள் முன்வைக்கிற ஒரு முழுமையான பார்வை. நீங்க இந்த உரையாடல இருந்து வெளியே போகும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த ஆவணங்களின்படி படைப்போட முழுமைங்கிறது மனுஷங்க மரணம் வரைக்கும் அன்பையும் கீழ்ப்படிதலையும் தேர்ந்தெடுக்கிறதுல தங்கி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் இந்த பிரபஞ்ச கதையில சாதாரண மனுஷங்களோட அன்றாட போராட்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் அவங்க எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகளுக்கும் நாம நினைக்கிறதை விட பெரிய பிரபஞ்ச முக்கியத்துவமும் மதிப்பும் இருக்குமா? இதை சிந்திச்சு பாருங்க.